Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மற்றும் பயனுள்ள விஷயங்கள் சட்ட சம்பந்தமானது வந்து மக்கள் அறிய வந்து நம்மளுடைய சேனலை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு. ஏன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நம்ம என்ன அப்டேட் கொடுக்குறோமோ அது வந்து உங்கள் மொபைலில் வந்து பாப்பப் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக சட்டம் வந்து நீங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தலாம். நம்மளுடைய சேனல் வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் தெரிந்து கொள்ளணும் ஒரு வீடியோ போடுறோம். அப்போ வந்து நீங்கள் எல்லா ஃபுல் வீடியோவையும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து தெரிய வரும். ஸ்கிப் பண்ணாதீங்க, பாதி பார்க்காதீங்க, ஃபுல் வீடியோவை பாருங்கள். அதான் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி ஒரு டாபிக் பார்க்க போகிறோம், ஒரு யூஸ்ஃபுல்லான டாபிக். என்ன டாபிக் அப்படிங்கிறம்போது வந்து ஒருத்தர் அம்மா அப்பா யாராவது ஒருவர் இறந்து விட்டார்கள் என்றால் இறந்தவருடைய வங்கி கணக்கில் பார்த்தீங்கன்னா மற்றும் பிற சொத்துக்களை வந்து கண்டுபிடிப்பது எப்படி? அதாவது தெரியல மகன் மகள்களுக்கு வந்து அம்மா அப்பா இறந்த பின்பாடு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எது எதில் வங்கி கணக்கு இருக்குது, மற்றும் வந்து என்ன மியூச்சுவல் ஃபண்டு கொடுத்து போட்டிருக்காங்க, என்ன ஷேர் வாங்கியிருக்கிறாங்க, இந்த விஷயங்கள் எதுவுமே எந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியலை, எதுவுமே வந்து சொல்லாமல் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கும்போது அது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். ஏனென்றால் வந்து அவங்க லைஃப் டைம் ஃபுல்லாக வந்து அதை சம்பாதிச்ச விஷயம் வந்து அவங்களோட லீகல் ஹெயர்ஸ் போகணும் அப்படிங்கிறது தான். திடீர்னு ஒரு இறப்பின் மூலமாக எதையும் வந்து பகிராமல் எங்கும் வந்து ஒரு விஷயத்தை சொல்லாமல் வந்து இறந்த பிற்பாடு என்ன வந்து யார் வந்து செய்ய முடியும் இதை? அதாவது பார்த்திங்கன்னா வாழ்நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா சேகரிக்கும் செல்வங்கள் வந்து வங்கி கணக்குகளில் பல வங்கி கணக்குகளில் போடப்பட்டு வருகிறது. மற்றும் பார்த்திங்கன்னா அசையா சொத்துக்களை வந்து வாங்குகிறாங்க, பங்குகள் வாங்குகிறாங்க, காப்பீடுகள் வந்து போடப்படுகிறது, பிஎஃப் வந்து இருக்குது, அவங்க வந்து ஒர்க் பண்ணால் வருங்கால வைப்பு நிதிகள் என்ன அப்படிங்கிறது. மற்றும் பார்த்திங்கன்னா ஷேர்ஸ் வாங்குகிறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்குகிறாங்க, கிரிப்டோ கரன்சி வாங்குகிறாங்க, இது போல் பல விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறாங்க. இதை வந்து வாரிசுகளுக்கு தெரியாமல் வந்து போகிறது சில சமயங்களில் துரதிருஷ்டவசமான இறப்பின் காரணமாக அப்படிங்கிறது ஒரு விஷயமாக வந்து இருக்கிறது. இந்த சொத்துக்களை கண்டுபிடிப்பது வந்து என்பது ஒரு நீண்ட சவாலான ஒரு பயணம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதற்கு சரியான பாதையை பயணிப்பது வந்து அவசியமானது. அதை தான் நம்ம வந்து இப்போ சொல்ல போகிறோம்.
சட்டப்படி தேட யாருக்கு வந்து உரிமை இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய லீகல் ஹையர்ஸ்க்கு வந்து சட்டப்படி வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுவதற்கு உரிமை இருக்கிறது, அவர்களுடைய சொத்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம். ஆனால் எதுவுமே தெரியலை அப்படிங்கும்போது அது எப்படி வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வெளியான இந்த அதாவது மறைந்த ஒருவரின் சொத்துக்களை வந்து தேடுவது சிக்கலான பயணத்தை வந்து தொடங்கும் முன்பு சட்டப்படி யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அதிகாரம் உள்ளது என்பதை வந்து புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. சாதாரணமாக யாரும் வந்து ஒரு வங்கிக்குள் வந்து சென்று ஒருவருடைய வங்கி கணக்கில் என்ன பணம் இருக்கிறது என்று பார்க்க முடியாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ இறந்தவர்கள் உயில் எழுதி வைத்திருந்தார்கள், அதாவது வில் இருந்தால் அப்படின்னா, மறைந்தவர் வந்து ஒரு முறையான உயிலை எழுதி வைத்திருந்தால் அதில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள நிறைவேற்றப்படுபவர், அதாவது எக்ஸிக்யூட்டர் தான் சொத்துக்களை நிர்வகிக்க சட்டப்பூர்வ அதிகாரம் வந்து பெற்றவர்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுபோக உயில் இல்லை என்றால், அதாவது இன்டெஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க சட்டப்படி, அதாவது உயிலே எழுதி வைக்கல ஒருத்தர் மறைவுக்கு முன்பு அப்படின்னா, ஒருவர் உயில் எழுதாமல் இருந்தால் அவர் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு, அதாவது லீகல் ஹேர்ஸுக்கு சொத்துக்களின் மீது உரிமை உண்டு, அதாவது உரிமை உண்டு அப்படிங்கிறதும், ஆனால் வந்து அவர்கள் சொத்துக்களை தேடி பெறுவதற்கு ஒரு சட்டப்பூர்வ நடைமுறையை பின்பற்ற வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா என்ன சொத்து இருக்குங்கிறது தெரியாது, நிறைய சொத்துக்கள் இருக்கும்போது அதற்கான அதிகாரம் வந்து நீதிமன்றத்தால் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக கருதுது. சட்டப்படி பார்த்தீங்கன்னா சொத்துக்களை தேட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அந்தந்த நிறுவனத்தில் அந்தந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் கேட்பார்கள் அப்படின்ட்டு பார்க்கும்போது, சொத்துக்களை தேட லீகல் ஹேர்ஸ்க்கு தான் வந்து உரிமை இருக்கிறது. அது வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க அப்படிங்கும்போது, இறப்பு சான்றிதழ், யார் வந்து அவங்க இறந்திருக்கிறார்களோ, அம்மாவோ அப்பாவோ, அம்மா அப்பா இறந்திருந்தார்கள் என்றால் அவருடைய இறப்பு சான்றிதழ், வாரிசுகளின் அடையாள சான்றுகள், அதுக்கப்புறம் நீதிமன்ற சம்பந்தமாக வழக்கு, அதாவது மைனராக இருந்தால் மைனருக்கு வந்து நீதிமன்றம் மூலமாகத்தான் வந்து பணத்தை எடுக்க முடியும். அதனால் அப்படி இருக்கும்பொழுது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட நிறைவேற்றும் ஆணை, அதாவது தேவைப்படும். அது வந்து வில்லாக இருந்தால் அது வந்து சென்னை சிட்டிக்குள்ளே இருக்கிற சொத்தாக இருந்தால் ப்ரொபேட் தேவைப்படும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். வாரிசு சான்றிதழ், அதாவது சக்சஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது, அதுவும் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தாய் தகப்பனாருடைய சொத்து தெரியவில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் தெரியவில்லை, எங்கு பணம் இருக்குது தெரியவில்லை என்றால் அதுவும் வந்து தேவைப்படும். அல்லது நிர்வாக அனுமதி கடிதம், லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேட்டர் போன்ற ஆவணங்கள் வந்து தேவைப்படும் ஒரு நிறுவனமாக ஒன்று இருந்தால் தேடலை வந்து எங்கிருந்து தொடங்குவது அப்படின்னு ஒன்று கேள்வி எழும் பொழுது, மறைந்தவர் வந்து எங்கு முதலீடு செய்துள்ளார் என்பது பற்றி எந்த தகவலும் இல்லாத போது சில எளிய வழிமுறையை வந்து நம்ம தேடலில் வந்து தொடங்கலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தொழில்முறை வழிகாட்டுதல், அதாவது செல்வ மேலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, வெல்த் மேனேஜ்மெண்ட் அல்லது பட்டயம் கணக்காளர், அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அதாவது சிஏ, அதாவது செல்வம் அவங்க வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுற போதோ இல்லை ஷேரில் போடும்போதோ எந்த பணத்தை எப்படி போட்டாலும் வந்து அவங்க வந்து இந்த ஐடி கட்டியிருப்பாங்க, அதுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இருப்பாங்க. அவர் மூலமாக தேடலை தொடங்குவது சிறந்தது. ஏன் அப்படின்னா எந்த டிரான்சாக்ஷனுமே வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஐடி வந்து பே பண்ணுவாங்க, ஐடி வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அதன் மூலமாக அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் மறைந்தவரின் நிதி சார்ந்த தகவல்கள் பற்றி யாருன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு மறைந்தவர்களுடைய நிதி சார்ந்த தகவல் பற்றி தெரிந்து வைத்திருக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டை நீங்கள் வந்து அணுகுவது மிகவும் முக்கியமானது. டிஜிட்டல் தடங்கள், அதாவது மறைந்தவர்களின் மொபைல் ஃபோன், லேப்டாப் அல்லது டெஸ்க்டாப்பில் உள்ள செயலிகள், மின்னஞ்சல்கள், கோப்புகள் ஆகியவற்றை பார்க்க வந்து வேண்டும். அதுவும் வந்து சிறிதளவில் வந்து உங்களுக்கு வந்து பயன்பெறும். ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வருமான வரி தாக்கல் விவரங்கள், ITR, கடந்த சில ஆண்டுகளாக தாக்கல் செய்யப்பட்ட வருமான வரி அறிக்கைகளை ஆய்வு செய்வது பல முதலீடுகள் பற்றிய தகவல்களை வந்து கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியாஸில் சமூக ஊடகங்கள் பக்கங்கள், அவர்கள் விரும்பிய பக்கங்கள் அல்லது குழுக்கள், உதாரணமாக ஒரு பங்கு முதலீட்டு குழு அல்லது ஒரு ரியல் எஸ்டேட் பக்கம் ஆகியவற்றை பார்ப்பது முதலீட்டு தடங்களை அளிக்கலாம். அதாவது இது வந்து ஒரு ஆப்ஷனாக நம்ம சொல்கிறோம். இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. பல்வேறு வகையான சொத்துக்களை கண்டுபிடிப்பது எப்படி? அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய விதத்தில் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது வங்கி கணக்குகள் வந்து இருக்குது, அதில் வந்து டெபாசிட் இருக்குது, எஃப்டி இருக்குது, ஆர்டி இருக்குது, சேவிங்ஸில் பணம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ப்ராப்பர்ட்டிஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இம்மூவபுள் மூவபுள் ப்ராப்பர்ட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து கண்டுபிடிப்பது. வங்கி கணக்குகளை பற்றி பார்க்கலாம். வங்கி கணக்குகள் பொதுவாக முதலீடுகள் பார்த்தீங்கன்னா மையமாக செயல்படுவதால் தேடலை வந்து தொடங்குவது சிறந்த வழி. அந்த இது என்ன அப்படின்னா, பழைய ஆவணங்கள், அதாவது பாஸ்புக்கு, செக் புக்கு, டெபாசிட் ஆவணங்கள், மின்னஞ்சல் மற்றும் எஸ்எம்எஸ், அதாவது அந்த வங்கி கணக்கு தொடர்புடைய அவற்றை அலர்ட்டுகள் ஆகியவற்றை வந்து சரிபார்க்க வேண்டும். உங்களுடைய யார் தாய் தகப்பனார் இறந்திருந்தார்கள் அப்படின்னா, நீங்கள் யாருக்கு வாரிசோ அவர்களுடைய இதை. வருமான வரி அறிக்கை. வருமான வரி அறிக்கை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதிலவே வந்து எல்லாமே எடுத்துடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். வருமான வரி அறிக்கை ஐடிஆர் மற்றும் வருடாந்திர தகவல் அறிக்கை ஏஐஎஸ் ஆகியவற்றிலும் வந்து வங்கி கணக்கு வந்து விவரங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். யூடிஜிஏஎம் போர்ட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ரிசர்வ் பேங்குடையது. இது வந்து Reserve Bank, RBI, Reserve Bank of India அறிமுகப்படுத்திய யூடிஜிஎம், அதாவது Unclaimed Deposit Gateway to Access Information அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்கிளைம்டோவில் என்னென்ன விஷய பணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தேடி உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த போர்ட்டல் வந்து மூலமாக உரிமை கோராத வைப்பு தொகைகளை வந்து தேடலாம் அப்படிங்கிறதும் ஒன்று. அசையா சொத்துக்கள், அசையாத சொத்து, அதாவது ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, அக்ரிகல்ச்சர் லேண்டு, பிளாட்ஸு, இதை மாதிரி உள்ள ப்ராப்பர்ட்டிஸ். அசையா சொத்துக்களை கண்டுபிடிப்பது ஒரு பெரிய சவாலானது. ஏன் அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் பேனை வச்சு நீங்கள் முக்கால்வாசி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அசையா சொத்துக்கு அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கிய ரொம்ப வருத்தப்படக்கூடியது. ஆனாலும் இருந்தாலும் அசையா சொத்துக்களை கண்டுபிடிப்பது ஒரு சவாலாக இருந்தாலும், துணை பதிவாளர், அதாவது நீங்கள் எங்கெங்கே வசிச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த துணை பதிவாளர் இடத்திற்கு, அலுவலகத்திற்கு, மறைந்தவர் வாழ்ந்த அல்லது பணியாற்றிய நகரங்களில் உள்ள துணை பதிவாளர், அதாவது சப் ரிஜிஸ்ட்ரார் அலுவலகத்தில் குறைந்த கட்டணம் செலுத்தி சொத்துக்களின் உரிமையாளர் விவரங்களை தேடலாம். அதுக்குண்டான முயற்சியை வந்து செய்தால் அங்கு ஏதாவது சொத்துக்கள் இருக்கிறது என்றால் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பிற ஆவணங்கள், சொத்து வரி ரசீதுகள், ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ரிசிப்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பாருங்கள். வங்கியில் அடமான கடன் வாங்கிய ஆவணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். வங்கி லாக்கர் சாவி ஆகியவை சொத்துக்கள் பற்றிய தகவல்களை வந்து எடுத்தால் வந்து அந்த லாக்கரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வருமான வரி செலுத்தும் பொழுது கூட உங்களுக்கு எங்கே என்ன பணம் பே பண்ணியிருக்காங்க, எங்கே பே பண்ணியிருக்காங்க, யார்கிட்ட பே பண்ணியிருக்காங்க, ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருப்பாங்க, அது மூலமாக பே பண்ணியிருப்பாங்க, அதன் மூலமாகவும் எடுக்க வந்து வாய்ப்பு இருக்கிறது. பரஸ்பர நிதி மற்றும் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா பரஸ்பர நிதி மற்றும் பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் ஷேர்ஸ், இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கும்போது பரஸ்பர நிதி மற்றும் பங்குகளை கண்டறிய வந்து சில வழிகள் இருக்குது. நிதி நிறுவனங்கள் மற்றும் பதிவாளர்கள், நிதி நிறுவனங்கள் மூலமாக மற்றும் பதிவாளர்கள் ரிஜிஸ்டர், பரஸ்பர நிதி நிறுவனங்கள் மற்றும் பதிவு மற்றும் பரிவர்த்தனை முகவர்கள் மற்றும் ஆகியவற்றை அணுகியிருந்தால் அவர்கள் மூலமாக, அதாவது ஷேர் புரோக்கரேஜ் மூலமாக வந்து போயிருக்கிறாங்க அப்படின்னா அந்த புரோக்கரேஜ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னா அந்த புரோக்கரேஜ் மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்டோ நீங்கள் எடுக்கலாம். செபி மித்ரா அப்படின்னு சொல்லியிருக்கு. செபி மித்ரா என்ற ஆன்லைன் தளம் மூலமாகவும் செயலற்ற பரஸ்பர நிதிகளை வந்து தேடலாம் அப்படிங்கிறதும் ஒன்று. ஒரே கணக்கு அறிக்கை சிஏஎஸ், உங்கள் பேன் எண்ணுடன் இணைக்கப்பட்ட முதலீடுகளின் ஒட்டுமொத்த அறிக்கையை வந்து, அதாவது கன்சாலிடேட்டட் அக்கவுண்ட் ஸ்டேட்மெண்ட் பெறுவதன் மூலமாக வந்து தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமானது. ஐஇபிஎஃப் அப்படின்னு இருக்கு, இந்தியாவில் உரிமை கோரப்படாத பங்குகள் அப்படின்னு. எப்படி வந்து அன்கிளைம்டு அக்கௌண்ட் வங்கிகளில் இருக்கோ அதே மாதிரி இதுவும் வந்து ஐஇபிஎஃப் இந்தியாவில் உரிமை கோரப்படாத பங்குகள். டிவிடெண்டுகளை தேட வந்து ஐஇபிஎஃப் இணையதளத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்து அதில் வந்து நீங்கள் தேட வந்து முற்படலாம். அது வந்து www.iepf.gov.in அப்படிங்கிற இதில் வந்து நீங்கள் போனால் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காப்பீடு இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காப்பீட்டு திட்டங்களில் தகவல்களை கண்டுபிடிப்பது எளிதான ஒரு விஷயமாகும். வங்கி அறிக்கையை வந்து பார்ப்பது. காப்பீட்டு பிரீமியம் வந்து தொகையில் வந்து பொதுவாக வங்கி கணக்கிலிருந்து செலுத்தப்படுவதால் வந்து மறைந்தவரின் வங்கி அறிக்கைகளை சரிபார்ப்பது இது கண்டுபிடிப்பதற்கு வந்து உதவும். காப்பீட்டு நிறுவனங்கள், அனைத்து காப்பீட்டு நிறுவனங்களும் தங்கள் இணையதளத்தில் உரிமை கோரப்படாத காப்பீட்டு தொகைகளை தேடுவதற்காக வசதியை வந்து அளிக்க வேண்டும் என ஐஆர்டிஏஐ இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையம் வந்து கட்டாயமாக்கி இருக்கிறது. அது மூலமாகவும் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த லீகல் ஹேர்ஸ் வந்து கண்டுபிடிக்கலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி இபிஎஃப், அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க கம்பெனிஸ் கவர்மெண்ட்ஸில் அப்படின்னா இபிஎஃப்ல வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அதில் உள்ள பணம். இதை கண்டுபிடிப்பது கொஞ்சம் கடினமான பணியாக இருந்தாலும் வந்து யூஏஎன் இறந்தவர் பணியில் இருக்கும் பொழுது இறந்ததுக்கான யூஏஎன் அப்படிங்கிற ஒரு பான் மற்றும் மொபைல் எண் மூலம் வந்து பிஎஃப் விவரங்களை அணுகலாம். பழைய வேலை, அதாவது இதற்கு முற்பாடு வேலை செய்திருப்பால் நிறைய வேலை அது சம்பந்தமானது. ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா பணிபுரியிருந்தால் பார்த்தீங்கன்னா பல யூஏஎன்கள் ஒன்று இருக்க வந்து வாய்ப்புள்ளது. பழைய சம்பள சீட்டுக்கள் பே ஸ்லிப்ஸ் மற்றும் வந்து பிஎஃப் மெம்பர்ஸ் ஐடி மூலம் வந்து பிஎஃப் கணக்குகளை வந்து கண்டுபிடிக்க வந்து உதவுகிறது. கிரிப்டோ கரன்சி, இது ஒரு புதுமையானது. இது வந்து இந்த கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிரிப்டோ கரன்சி சொத்துக்களை கண்டறிவது ஒரு புதிய சவாலானது அப்படிங்கிறதையே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பரிவர்த்தனை தடங்கள் வந்து இருக்குது. மின்னஞ்சல் அல்லது எஸ்எம்எஸ் மூலம் வரும் பரிவர்த்தனை அலர்ட்டுகள் அல்லது பரிவர்த்தனை தளங்களை வந்து எக்ஸ்சேஞ்சர்ஸ் நேரடியாக அணுகுவதன் மூலம் தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அதாவது பரிவர்த்தனை தளங்கள் இது. ப்ரைவேட் கிறிஸ் அப்படின்றது சொந்தமாக நிர்வகிக்கப்படும் செல்ஃப் கஸ்டடி வேலட்ஸ், அதாவது கிரிப்டோ கரன்சி கணக்குகளின் ரகசிய குறியீடுகள், அதாவது ப்ரைவேட் கீஸ் அப்படிங்கிறது ப்ரைவேட்டாக வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த டீட்டெயில்ஸ். அல்லது மீட்பு சொற்றொடர்கள், அதாவது ஒரு பாஸ்வேர்ட், ரெக்கவரி ஃப்ரேசஸ் அப்படிம்பாங்க. இது முன்னேறே பகிரப்படவில்லை என்றால் அதை சொத்துக்களை அனுமதம் செய்வதில் வந்து இருக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த வகையான அனைத்து சொத்துக்களும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் ஐடிஆரில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும், ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுடைய அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருந்தாலும் சரி, மூவபுளாக இருந்தாலும் சரி, இம்மூவபுளாக இருந்தாலும் சரி, அக்கௌண்ட்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலையாக இருக்கும், மிகவும் கஷ்டமாக இருக்கும். அந்த அக்கௌண்ட்ஸ் மூலமாக ஐடிஆரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லா விஷயமுமே வந்து உங்களுக்கு தெரிய வரும், என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத. அதனால் வந்து நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வந்து யார் அப்படிங்கிறது, உங்களுக்கு யார் வருமான வரி தாக்கல் செய்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தாய் தகப்பனார் வந்து இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மூலமாக வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னு. இதனால தான் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணுவது மிகவும் முக்கியம் என்று நாம் வந்து கருதுகிறோம். அதனால் அனைவரும் இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணுங்கள். தவறாமல் வந்து இன்கம் டேக்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீங்கள் ஃபைல் பண்ணுவது மிகவும் வந்து அவசியமானது. பே பண்ணுறவங்க இன்கம் டேக்ஸ் லிமிட்டில் வரவங்க தான் ஃபைல் பண்ணணும்னு இல்லை, எல்லாருமே ஃபைல் பண்ணலாம். இன்கம் டேக்ஸ் இல்லை, நோ இன்கம் டேக்ஸ்னு கூட ஃபைல் பண்ணலாம். அது வந்து நீங்கள் சொத்துக்களை வந்து விட்டு விட்டு, உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை விட்டு விட்டு, யாருக்கும் சொல்லாமல் விட்டு விட்டு இறந்து போனால் உங்களுடைய லீகல் வயர்ஸு வந்து கண்டுபிடிப்பதற்கு அந்த இன்கம் டேக்ஸு ரிட்டர்ன்ஸ் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலமாக நம்மளுடைய சேனல் Value Updates, லீகல் அப்டேட்ஸும் கொடுத்துட்ருக்கோம் எஜுகேஷன் மக்களுக்கு. அதனால் வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறவங்களுக்கு நன்றி, வணக்கம்.